Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு பருப்பு பொடி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஹோட்டல்லாம் கொடுக்கக்கூடிய மீல்ஸ் கூட வச்சு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேனில் நான் இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளருக்கு பதிலாக நீங்கள் கப்பில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பருப்பு நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து வைக்கோங்க. இப்போ அதை எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேன்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை நான் சேர்த்துக்கிறேன். எந்த சைஸில் நீங்கள் கப் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் டம்ளர் எடுத்துக்கிட்டாலும் அதே கப்லேயே நீங்கள் ஒவ்வொரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே பத்து வரமிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகத்தை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே எந்த கப்பில் நீங்கள் எடுத்தீங்களோ அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு நீங்கள் பூண்டு நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மாதிரி கலர் மாறினோடனே இப்போ எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பூண்டு சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டலெல்லாம் இதே டேஸ்ட்லேயே தான் இருக்கும். இப்போ அது கூடவே அதே எண்ணெயிலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும் பருப்பு பொடிக்கு, நல்லா கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சாதான் நம்ம சாத்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகர சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.